நீங்கள் காலையிலேயே எழுந்து வேலைக்கு ஓடுகிறீர்கள். குடும்பம், கடன், நேரம் எதுவும் கை கொடுக்கவில்லை. வாழ்க்கை ஒரு கடினமான சுமையாகத் தோணினால் இது உங்கள் தப்பா? இல்லை. ஒருவேளை இது நம்மைச் சுற்றியுள்ள உலகத்தின் அடிப்படை விதிதான். மனித வாழ்க்கை என்பது போராட்டங்களாலேயே பின்னப்பட்டது என்பதை இறைவன் மிகத் தெளிவாகச் சொல்கிறான். ஆனால் இந்த போராட்டங்களை எப்படி புரிந்து கொள்வது, எப்படி எதிர்கொள்வது? இதற்காகவே இறைவன் குரானில் ஒரு சிறிய ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்த சூறாவை இறக்கியுள்ளான். அதன் பெயர் அல் பலத். இன்று நம்முடைய கஷ்டங்களை வெறுமனே கடந்து செல்வது மட்டுமல்லாமல் அவற்றை எப்படி வெற்றிக்கும் ஆத்ம திருப்திக்கும் மாற்றுவது என்பதற்கான ஒரு தெய்வீக ப்ளூபிரிண்ட் இதுதான். இந்த சூரா நமக்கு ஒரு வழிகாட்டி, ஒரு நம்பிக்கை ஒளி. அல் பலத் சூரா தொடங்கும் விதமே நமக்கு ஒரு ஆழமான சிந்தனையை கொடுக்கிறது. இறைவன் மக்கா நகரத்தின் மீது சத்தியம் செய்கிறான். இந்த நகரத்தின் மீது நான் சத்தியம் செய்கிறேன் என்று அல்லாஹ் கூறுகிறான். ஏன் மக்கா? ஏன் ஒரு குறிப்பிட்ட நகரம் இவ்வளவு முக்கியத்துவம் பெறுகிறது? மக்கா என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறந்த இடம். இது இஸ்லாத்தின் மையப்புள்ளி. புனித கபாவை உள்ளடக்கிய ஒரு புண்ணிய பூமி. இந்த நகரம், அதன் மண், அதன் ஒவ்வொரு கல்லும் ஒவ்வொரு நம்பிக்கையாளனுக்கும் நினைவூட்டும். நீ உன் சொந்த இடத்தில் கூட, உனக்கு மிகவும் பிடித்தமான இடத்தில் கூட சோதனைகளை, கஷ்டங்களைச் சந்திக்க நேரிடலாம். நபிகள் நாயகமே தன் பிறந்த மண்ணில் எவ்வளவு இன்னல்களைச் சந்தித்தார் என்பதை நினைத்துப் பாருங்கள். இது ஒரு ஆழ்ந்த பாடம். நாம் எங்கே இருந்தாலும், என்ன நிலையில் இருந்தாலும் சவால்கள் தவிர்க்க முடியாதவை. பிறகு அல்லாஹ் மிகத் தெளிவாகச் சொல்கிறான், மனிதன் கஷ்டத்தில்தான் படைக்கப்பட்டிருக்கிறான். இந்த ஒரு வசனம் நம் வாழ்க்கையின் பல கேள்விகளுக்கு பதில் சொல்கிறது. இது ஒரு பேட் நியூஸ் ஃபர்ஸ்ட் அப்ரோச் போல தோன்றலாம், இல்லையா? என்னது, வாழ்க்கையே கஷ்டமா என்று தோன்றலாம். ஆனால் உண்மையில் இது ஒரு துயரமான செய்தி இல்லை. இது ஒரு அடிப்படை உண்மை. நாம் ஏன் இங்கு இருக்கிறோம்? வெறும் இன்பங்களை அனுபவிக்கவா? இல்லை. நாம் இங்கு ஒரு நோக்கத்துடன் இருக்கிறோம். இந்த உலக வாழ்க்கை ஒரு பிரீட்சை. இந்த பிரீட்சையில் வெற்றி பெற நாம் போராட்டங்களைச் சந்தித்தே ஆக வேண்டும். இந்த வசனம் நம்முடைய சவால்களுக்கு ஒரு அர்த்தத்தை கொடுக்கிறது. நம்முடைய கஷ்டங்கள் தற்செயலானவை அல்ல, அவை நம்முடைய வளர்ச்சிக்குத் தேவையானவை. ஒரு வைரக்கல் எப்படி அழுத்தத்தையும் வெப்பத்தையும் தாங்கி பளபளக்கிறது, அதுபோல நம்முடைய கஷ்டங்களும் நம்மை பட்டை தீட்டுகின்றன. இது நம்மை பலவீனப்படுத்துவதற்குப் பதிலாக நம்மை வலிமைப்படுத்தும் ஒரு செயல்முறை.